அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் தாக்குதல் வழக்கில் குற்றவாளி ஞானசேகரனுக்கு 30 ஆண்டுகள் குறைப்பு இல்லாத ஆயுள் தண்டனை விதித்து மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. சிறையில் ஞானசேகரனுக்கு எந்த சலுகைகளும் வழங்கக்கூடாது, 30 ஆண்டுகள் சிறை தண்டனையை குற்றவாளி எக்காலத்திலும் அனுபவிக்க வேண்டும் என்றும் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. கூடுதலாக 90,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. இதில் 30 ஆண்டுகளுக்கு குறைப்பு இல்லாத ஆயுள் தண்டனையை வழங்கப்பட்டு உள்ளது. இதற்கு தண்டனை விலக்கு இல்லை என்றும் அர்த்தம். தண்டனை விதிக்கப்பட்ட நபர் தனது வாழ்நாள் முழுவதும் அல்லது தண்டனை விதிக்கப்பட்ட காலத்திற்கு கண்டிப்பாக சிறையில் இருக்க வேண்டும். விடுதலை, பரோல் அல்லது தண்டனை விலக்கு மூலம் முன்கூட்டியே விடுதலை செய்ய வாய்ப்பே இல்லை. நீதிபதி தனது அதிகாரத்தை பயன்படுத்தி எந்த ஒரு விடுதலையும் வெளிப்படையாக நிராகரிக்கும் சட்டப்பிரிவு ஆகும். இது ஜனாதிபதி மன்னிப்பு பிரிவு 72 அல்லது ஆளுநரின் கருணை பிரிவு 161 தவிர எந்த அதிகாரமும் அரசாங்கம் அல்லது சிறை அதிகாரிகள் உட்பட தண்டனையை குறைக்க முடியாது. நன்னடத்தை காரணமாக விடுதலையெல்லாம் செய்ய முடியாது, பரோலும் வழங்கக்கூடாது என கூறியிருக்காங்க. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் கைதான ஞானசேகரன் மீது சுமத்தப்பட்ட 12 குற்றச்சாட்டுகளில் 11 குற்றச்சாட்டுகள் நிரூபணமாகி உள்ளதாக சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மாணவி புகார் அளித்து 5 மாதங்களில் விசாரணை முடிக்கப்பட்ட நிலையில் சென்னை மகளிர் நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி தீர்ப்பு வழங்கியிருக்காரு. 11 குற்றச்சாட்டுகளிலும் ஞானசேகரன் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கு. குற்றவாளி ஞானசேகரனுக்கு எந்த ஒரு இரக்கம் கருணை காட்டாமல் அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளோம் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் அரசு சிறப்பு வழக்கறிஞர் மேரி ஜெயந்தி பேட்டி அளித்திருக்காரு. வழக்கின் தொடக்கத்தில் ஞானசேகரன் மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஏற்கனவே 4 பிரிவுகளில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் மேலும் 4 பிரிவுகள் சேர்க்கப்பட்டன. அதன்பின் மீண்டும் 4 பிரிவுகள் வழக்குகள் பதியப்பட்டன. மொத்தமாக 12 பிரிவுகளில் கீழ் வழக்கு போடப்பட்டது. பிப்ரவரி 24 அன்று சைதாப்பேட்டை 9வது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. ஞானசேகரனுக்கு எதிராக 100 பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. சட்டவிரோதமாக ஒருவரை தடுத்து வைத்தல், மிரட்டி நிர்வாணப்படுத்துதல், தொழில்நுட்ப சட்டம், ஆதாரங்களை அழித்தல், கல்லூரி மாணவியை சட்டவிரோதமாக கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது, பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடல், புகைப்படம் எடுத்து வெளியிடல் போன்ற குற்றங்களின் கீழ் வழக்குகள் பதியப்பட்டன. இதில்தான் 11 பிரிவுகளின் கீழ் குற்றம் நிரூபணம் ஆகியுள்ளது. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.